கர்த்தாவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இன்று உங்களோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம கடந்த 3 நாட்களாக வந்துட்டு ரட்சிப்பை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த ரட்சிப்பு வந்துட்டு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசித்தா மட்டும் போதாது, நம்ம ஆண்டவருடைய விசுவாசம் மட்டும் போதாது, இந்த ரட்சிப்பு அது ரட்சிப்பாக இருக்காது. நம்ம இயேசுவை விசுவாசிக்கவும் செய்யணும். அது மட்டும் கிடையாது, நம்ம ரட்சிப்பை நம்ம பெறணும்னா நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு புதிய மனுஷன், அந்த மீண்டும் ஜனனம் அப்படின்றது நம்ம இருதயத்துக்குள்ள நடைபெறணும். அப்படி அந்த மீண்டும் ஜனனம் நம்ம நடைபெறணும், அந்த ரட்சிப்பு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த வசனமாகி வித்து நம்ம ஒவ்வொருத்தோட இருதயத்துல போய் அது வேலை செய்யும் போது மட்டும்தான் அந்த ரட்சிப்பை வந்துட்டு பூரணமடையும். அந்த அந்த வசனம் நம்ம ஒவ்வொருத்தோட இருதயத்தின் உள்ள போய் வேலை செய்யும் போது தான் நம்மளுடைய பழைய மனிதன் போய் புதிய மனிதன் நம் புதிய மனிதனாக நாம தெய்வத்தோடு வந்துட்டு நம்ம ஆண்டவரோடு வந்துட்டு சமூகத்துல நம்ம புதிய மனிதர்களை புதிய மனுஷனா வந்துட்டு நம்ம பிறக்கிறோம். அந்த மீண்டும் ஜனனம் வந்துட்டு நடந்தா மட்டுமே அது உண்மையான ரட்சிப்பா இருக்கும். அதை பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில விஷயங்களை அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வசனமாகிய வித்து நம்ம இருதயத்துக்குள்ள அது போகாம அது வேலை செய்யாம இருந்ததுன்னா அது ரட்சிப்பா இருக்காதுன்னு சொன்னோம். இப்ப இந்த ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா அதுல 3 அனுபவங்கள் இருக்கு. ஒண்ணு ரட்சிக்கப்பட்டு இருப்போம், ரட்சிக்கப்பட்டு இருப்போம் ஆல்ரெடி, ரட்சிக்கப்பட்டு கொண்டிருத்தல், இன்னொன்னு ரட்சிக்கப்படுவோம் அப்படின்றது. Be saved, we are being saved, we are shall be saved, shall be saved. இந்த 3 அனுபவங்கள்ல வந்துட்டு நம்மளுடைய ரட்சிப்பு இருக்கு. இப்ப இந்த வசனமாகிய வித்து வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வரும்போது அந்த அந்த வசனம் நம்ம ஒவ்வொரு இருதயத்திற்குள்ள போகும்போது அந்த ஆரம்ப ஸ்டேஜுக்கு வந்துட்டு ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பு வந்து அப்பதான் ஆரம்பிக்குது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் ஒரு வசனத்தை பார்க்கலாம். பிலிப்பியர் 1வது அதிகாரத்துல 5வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அல்ல, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்த முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. இல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்துட்டு நற்கிரியை தொடங்குகிறவரா நம்முடைய ஆண்டவர் இருக்காரு. இப்போ அந்த வசனமாய் வித்து நம்ம ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல நம்ம போகும்போது அதை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு நற்கிரியை செய்ய ஆரம்பிக்குது. அதனால வந்துட்டு அந்த நற்கிரியை செய்யறதுனால நம்ம அந்த வசனம் வேலை செஞ்சு நம்மளுடைய பழைய மனுஷன், அந்த பழைய பாவங்கள் அதுக்காக மறித்து ஒரு புதிய ஜீவனுள்ள மனிதனா நம்ம உருவாகிறோம். அப்போ அந்த புதிய ஜீவன், புதிய மனுஷனா வந்துட்டு நம்ம பிறக்கிறோம். அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. இப்போ இந்த ரட்சிக்கப்பட்டு, அது ரட்சிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்து ரட்சிக்கப்பட்டு கொண்டிருத்தல் அப்படின்னா அந்த வசனம் நம்ம இருதயத்துல உள்வாங்கும் போது அந்த வசனம் வேலை செஞ்சதன் காரணமா நம்மளுடைய பாவத்தின் கிரியைகள் எல்லாம் மறித்து புதிய சுபாவம், புதிய மனிதனா, அதாவது மனிதனுக்குள்ளே சுபாவங்கள் எல்லாமே மனிதனுக்குள்ளே சுபாவத்திலிருந்து நம்ம விட்டு விலகி இப்போ நம்ம தெய்வத்தோட, நம்ம ஆண்டவரோடைய சுபாவம் உடையவர்களா வந்துட்டு நம்ம மாறுகிறோம். அதுதான் ரட்சிக்கப்பட்டவங்க. அது ஒரே நாள் நடைபெறாது. ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த வசனத்தை வந்துட்டு வாசிக்கும் போது, அது ஒவ்வொரு நாளும் அது ஒரு உணவா நம்ம உட்கொள்ளும் போதுதான் நமக்கு அந்த சுபாவத்தின் அனுபவத்துக்கு வந்துட்டு நம்ம போக முடியும். அதனாலதான் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருத்தல் நம்ம சொல்லுவோம். இன்னும் அப்போ அந்த ரட்சிக்கப்பட்டு நம்ம அந்த வசனத்தை நம்ம ஏற்கும் போது தான் அந்த நம்ம சுபாவம், அவருடைய சுபாவம் வந்து மாறும் போது தான் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறவர்களை ஒரு தகுதியானவர்களை நம்மளை வந்துட்டு மாற்றுது. அப்போ இந்த ரட்சிப்பின் அனுபவம் வந்துட்டு நம்மளுக்கு முக்கியம். நம்ம ஒரு மனிதர் ரட்சிப்பு அடைந்தால் மட்டும்தான் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்னாடி நம்ம போக முடியும். நம்ம இன்றைய பார்த்தீங்கன்னா இது நம்ம இருக்கிறது வந்து கடைசி காலங்கள். இன்னைக்கு நம்ம ஆண்டவர் வருகைக்கான அத்தனை அடையாளங்களும் அதற்கான எல்லா அறிகுறியுமே எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிறது ஒரு லாஸ்ட் டைம், லாஸ்ட் மினிட்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கடைசி காலத்துல நம்மளுடைய ரட்சிப்பு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம ஒவ்வொருத்தரும் பரிசோதிச்சு பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பாத்தீங்களா, மனிதனாகிய நம்ம வந்துட்டு இந்த பூமிக்கு நம்மளை ஒவ்வொருத்தரையும் நம்ம ஆண்டவர் அனுப்புனது வந்துட்டு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக கிடையாது, இந்த பூமியில நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக கிடையாது. இதுக்காக நமக்கு ஒரு முக்கிய நோக்கம், ஒரு உயர்ந்த நோக்கம் நமக்காக வைத்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரோட நித்திய வாழ்க்கையில நீங்களும் நானும் அவரோட சேர்ந்து இருக்கணும்ன்றது தான். அப்ப அந்த நித்திய வாழ்க்கைக்கு நம்ம போகணும்னா அதுக்கு வந்துட்டு அது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய விதிமுறைகள் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் எப்படி பூரண சர்க்குணரா இருந்தாரோ அது மாதிரி நாமளும் அவரை போல பூரண சர்க்குணரா இருக்கணும். அவர் எப்படி பர்ஃபெக்டா இருந்தாலும் அது மாதிரி அவரை போற ஒரு சுபாவம் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நாம அந்த நித்திய ஜீவ வாழ்க்கைக்கு நம்ம தகுதியுடையவர்களா மாற முடியும். அப்போ அந்த தெய்வத்தோட, அந்த நம்ம ஆண்டவருடைய சுபாவம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்துட்டு இருக்கணும். மனிதனுக்குரிய சுபாவம் கிடையாது, உலக பிரகாரமான சுபாவம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பூமியில இங்க நம்ம ஆண்டவர் கொடுத்திருக்குதுன்னு அந்த நித்திய வாழ்க்கைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துவதற்காகவே தான் தவிர நம்மளை இந்த பூமியில கொடுத்திருக்காரு தவிர இந்த பூமியின் வாழ்க்கையை நம்மளை நித்திய வாழ்க்கைக்கு ஆயத்தப்படுத்துகிற ஒரு இடமா, ஒரு பயிற்சி இடமா மட்டும்தான் இருக்கே தவிர இது நமக்கு நிரந்தரம் கிடையாது. நமக்கு நித்திய வாழ்க்கை மட்டும்தான் நிரந்தரமானது. அந்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு பயிற்சி கூடமா தான் இந்த பூமியோடைய வாழ்க்கை நமக்கு நம்ம ஆண்டவர் கொடுத்திருக்காரு. இப்போ அந்த ஆயத்தப்படுத்துற அந்த விஷயத்துல இப்ப நம்ம கடைசி ஸ்டேஜ்ல இருக்கோம். நம்மளுடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்க கடைசி வாய்ப்பு இன்று நாம ஒவ்வொருத்தரும் வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் சமூகத்துல போற ஒரு வாய்ப்பை நம்முடைய ஆண்டவர் மீண்டுமா நம்ம மேல அவருடைய இரக்கத்தின்படி கிருபையின்படி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இதை நாம சரிவர பயன்படுத்திக்கணும். வசனத்தின் மூலம் அவரோட வசனத்தை தியானம் மூலம் நம்மை நாமே பரிசோதித்து அவருக்கு பிரியமானவர் நாம் இருந்திருக்கோமா என்பதை நம்மை நாமே பரிசோதித்து பார்க்கறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இல்லை நம்மளுடைய ரட்சிப்பு எப்படி இருந்ததுன்றதை பார்க்கறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்போ நம்முடைய ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த போதும் நம்ம பூமிக்கு வந்து நமக்கு ரட்சிப்பு கொடுத்தது வந்துட்டு அந்த உலகத்தின் சுபாவம், உலகத்தின்படி வாழறது கிடையாது. நம்ம மனிதன் சுபாவம் மாறி நம்ம ஆண்டவருடைய சுபாவமுடைய பிள்ளைகளாய் மாறுறதுக்காக தான் அவர் நமக்கு ரட்சிப்பு கொடுத்தாரு. இப்போ ஒரு உதாரணமா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது, ஒரு பெரிய ஜெப கூட்டம் நடக்குது. இப்போ அந்த ஜெப கூட்டத்துக்கு நம்ம எதுக்காக போறோம்? நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை கேட்கறதுக்காக போறோம். அப்போ அந்த ஆண்டவருடைய வார்த்தை கேட்க போறதுக்காக ஒரு காலையில 9 மணி ஒரு 12 மணி வரைக்கும் நடக்குதுன்னா அதுக்கு இடையில நமக்கு கொஞ்சம் ப்ரே கொடுப்பாங்க, நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. இல்லை அந்த நாம அங்கே போய் இருந்து வசனத்தை கேட்கறதுக்கு இதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளுமே அவங்க செஞ்சிருப்பாங்க. நம்ம உட்கார்றதுக்கு சேராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இடம் ஆயத்தம் பண்றதா இருந்தாலும் சரி, நமக்கு ஃபுட்டு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இப்படி நமக்கு நம்ம தண்ணி வைக்கிறது, இப்படி நிறைய ஏற்பாடுகள் செஞ்சிருப்பாங்க. நம்ம அந்த வசனத்தை கேட்கறதுக்கான ஒரு இடத்த ஆயத்தம் பண்ணிட்டு தான் நம்மளை வந்துட்டு இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வசனத்தை நம்ம இருதயத்துக்குள்ள கொண்டு வரும்போது, அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கும்போது, நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு நமக்கும் சரீர வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார், நமக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கிறவரா இருக்காரு, நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் வந்துட்டு அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரா இருக்காரு. ஆனா இன்று அநேகர் பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை மட்டும், அந்த வசனத்தை தன்னுடைய இருதயத்துல ஏற்றுக்கொள்ளாம வெறும் அற்புதத்தையும் அடையாளங்களையும் மட்டுமே மையமா கொண்டு நம்முடைய இயேசுவை விசுவாசிக்கிறவங்க அநேகரா இருக்காங்க. ஆனா இப்படி வசனத்தின் மூலம் நம்ம அவங்களுடைய இருதயம் வந்துட்டு மாறாம, குணப்படாம, அவங்க பாவ வாழ்க்கையிலிருந்து மாறி வராம இந்த அற்புதத்தையும் மாறி அடையாளத்தை நான் அவர்கிட்ட போனதுனால இதுக்கு எல்லாமே நடந்துச்சுனால அவங்க விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தின் அடிப்படையில மட்டுமே அவங்க வந்துட்டு கிறிஸ்தவர்களா இருந்துகிட்டே இருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க ரட்சிக்கப்படணும்னா உங்களுக்கு விசுவாசம் மட்டும் போதாது. நம்மளுடைய ஆண்டவருடைய வசனம் நம்ம இருதயத்துல வேலை செஞ்சு அந்த வசனத்தின் மூலமா நம்ம ஆண்டவருக்குள்ளாக ஒரு புதிய மனுஷிய, ஒரு புதிய மனிதனாக நம்ம வந்துட்டு பிறந்திருக்கணும். அப்ப மட்டும்தான் நம்மளோட ரட்சிப்பு உண்மையான ரட்சிப்பா இருக்கும். இன்னைக்கு சபை நடத்துறவங்கன்னு பார்த்தாலும் சரி, இன்னைக்கு அநேக சபை நடத்துற தேவ ஊழியர்கள் அவங்க செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த கடைசி செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி நாளத்துல உங்கவுங்க சபையிலுடைய திருச்சபைகளோட இருக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் நீங்க வந்துட்டு விசாரிக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒண்ணு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் வந்துட்டு அவங்க நம்மளோட ஆண்டவருக்கு முன்பாக மீண்டும் அந்த பாவத்திற்கு மரித்து அந்த பாவ வாழ்க்கை ஜீவிதத்திலேருந்து வந்து மறுபடியும் வந்துட்டு அவங்க நம்ம ஆண்டவருக்குள்ளாக வாழ்க்கை ஜீவிதம் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்க விசாரித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்க அதை விசாரிக்காம விட்டுட்டீங்கன்னா, அவங்களை விசுவாசிக்கிறாங்க, நாங்களும் ஜெபம் பண்றோம், அவங்களும் ஜெபிக்கிறாங்க, அவங்களும் அனுதினம் பைபிள் வாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் விட்டு விட்டீங்கன்னா அவங்களுடைய ரட்சிப்பு வந்துட்டு ஒரு பூரணப்படாததா இருந்திருக்கும். அவங்க ஆண்டவரோட வருகையில கைவிடப்பட்டவர்களா இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படாதபடிக்கு ஒவ்வொருத்தரையுமே ஒவ்வொரு விசுவாசியும் ஆத்மா ஆயத்தப்படுத்த வேண்டிய காலம் இது. அது ஒவ்வொரு சபை ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவர் கொடுத்த ஒரு கட்டளையும் கூட. அது மட்டும் கிடையாது பிரியமானவர்களே, நம்மளுடைய பாவ வாழ்க்கையிலேருந்து நம்ம திருந்தி நம்ம ஆண்டவருக்குள்ள ஒரு அனுபவம் வரும்போது, இப்போ நம்ம ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இயேசு வந்துட்டு ஊழியம் 3.5 வருஷம் ஊழியம் செஞ்சாரு. அந்த 3.5 வருஷம் ஊழிய காலத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி முடிவு பருந்தியம் வரைக்கும் வந்தவங்க பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. அந்த சிலுவையில் அவர் தனியா தான் இருந்தார். அது மாதிரி தான் இன்னைக்கு சத்திய வசனத்தை நீங்க பிரசங்கிக்கும் போது உங்க பின்னாடி இருப்பது ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்களே தவிர அநேகரா இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு சிலர் மட்டும்தாமே ரட்சிக்கப்பட்டு நம்ம அவங்க இருதய குற்றம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அந்த வசனத்தின் மூலம் உண்மையா ரட்சிக்கப்பட்டவங்க அநேகர் ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்க மாட்டாங்க. ஸோ அது யாரு என்னன்னு அறிந்து அவங்கள ரட்சிக்கப்பட்டு குணப்படுத்தி அவங்கள ஆயத்தப்படுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உள்ள கடமையா இருக்கு இந்த கடைசி காலத்துல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், இதுக்கு முன்னாடி உண்மையா நடந்த ஒரு சம்பவம். ஒரு தேவ ஊழியர் வந்துட்டு இன்னொரு சபைக்கு வந்துட்டு வசனம் போதிக்கிறதுக்காக போகும்போது, அந்த ஒரு வசனம் போதிக்க போகும்போது அந்த சபையின் ஊழியருடைய மகன் இருக்காங்க. அவங்களும் அந்த வசனத்தை கேட்குறாங்க. அப்போ அந்த வசனத்தை கேட்கும்போது அவங்க ஞானஸ்தானன்ற ஒரு இது எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்போ அந்த மகனுக்கு வந்து பாஸ்டருடைய பையனுக்கு வந்துட்டு ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த போதிக்க போன அந்த தேவ ஊழியர் சொல்றாரு, அந்த மகன் வந்துட்டு நிறைய ஹேர் ரொம்ப லாங்கா வச்சிருந்தால அதை நீங்க கட் பண்ணணும், அப்பதான் ஞானஸ்தானம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த மகனோடைய அப்பா தேவ ஊழியர் ஒரு ஊழியர் சரி பாஸ்டர்ன்றதுனால அவர் சொல்றாரு, பரவாயில்ல அவனை எதுவும் சொல்லாதீங்க, அவன் எப்படியாவது ஞானஸ்தானம் எடுக்கட்டும், அவனை இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும் நிறைய அட்வைஸ் எதுவும் பண்ணாதீங்க, அவன் எப்படியாவது ஞானஸ்தானம் எடுத்தா போதும், அவன் இது வரைக்கும் எடுத்ததே இல்லை, ஆனா இப்ப எடுக்கணும் ஒரு முடிவு பண்ணியிருக்கான், அது எப்படியாவது எடுத்தா போதும்னு இருக்கு, இவன் ஞானஸ்தானம் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு அந்த தேவ ஊழியர்கிட்ட சொல்றாங்க. அப்போ அந்த மகன் சொல்றது, நான் இது வரைக்கும் வந்துட்டு எங்களுடைய சபையில வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சர்வீஸ் செய்யும்போது நான் தான் கிட்டார் வாசிப்பேன், ஆராதனை செய்வேன், வர்ஷிப் லீடிங் நான் தான் பண்ணிட்டு இருப்பேன். அப்படி அந்த வர்ஷிப் லீடிங் பண்ணும்போது அது அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி தான் எங்களோட சபையோட ஆராதனை இருந்தது தவிர அந்த பரிசுத்த ஆவியினோட உண்மையான அபிஷேகத்தின் வழி நடத்துதல எங்களோட சபையோட ஆராதனை இல்லைன்றது அந்த மகன் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த மகன் மியூசிக் போடும்போது எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு அந்த மியூசிக் தகுந்த மாதிரி ஆராதனை செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு மக்களினுடைய ஆர்ப்பாட்டமும் அவங்களுடைய ஆராதனையும் இருக்கும். அந்த மியூசிக் வந்துட்டு கம்மி பண்ணும்போது அவங்களுடைய வந்துட்டு அந்த ஆராதனையை வந்துட்டு அவங்களுடைய சவுண்டை வந்துட்டு கம்மியாயிடும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வர்ஷிப் லீடர் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தில் தான் வந்துட்டு நான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய வசனத்தை நான் கேட்கும்போது அந்த புதிதாக போன தேவ ஊழியர் அவருடைய வசனத்தை கேட்கும்போது அந்த மனிதன் வந்துட்டு அப்போ அந்த தேவ ஊழியர் வந்துட்டு இந்த மியூசிக் அதுக்கெல்லாம் வந்துட்டு அவர் இடம் கொடுக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அந்த வசனத்தை போதிக்கிறது மட்டும்தான் அவர் இடம் கொடுத்திருந்தார். அதனால வந்துட்டு அந்த மகன் வந்துட்டு ஃபுல்லாக அந்த வசனத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த வசனத்துக்குள்ளே அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அந்த வசனத்தை அவன் இருதயத்துல வாங்கும்போது அவனுடைய தவறுகள் உணர்த்தப்பட்டு அவனுடைய பாவங்கள் உணர்த்தப்பட்டு முழு இருதயத்தோட வந்துட்டு அந்த நம்ம ரட்சிக்கப்பட்டவனா வந்துட்டு அன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்தான். அப்போ அந்த மகன் சொன்னதை வந்துட்டு இது வரைக்கும் நான் செஞ்சது வந்துட்டு ஒரு பெயர் கிறிஸ்துவனா தான் இருந்தேன், ஆனா வசனத்தை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தின் மூலமா நான் இன்னைக்கு மீண்டும் புதிய மனிதனா நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்பவே போய் அந்த ஹேர் கட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் பிரியமானவர்களே, இது மாதிரி தான் நம்மளுடைய இருதயம். நாம ஞானஸ்தானப்பட்டிருப்போம்னு சொல்லுவோம், ஆனா நம்ம ஆண்டவருடைய பிரியமான விதத்துல நம்ம ஞானஸ்தானம் எடுத்திருக்கோமா? நம்ம இருதயம் வந்துட்டு அவருக்கு பிரியமான விதத்துல நம்ம ஞானஸ்தானம் இருக்கா? இன்னைக்கு அநேகர் வந்துட்டு ஊழியம் செய்யறாங்க, அவங்க ஞானஸ்தானம் எடுக்கணும், நான் இத்தனை பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், இத்தனை பேர் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இத்தனை பேர் எங்க ஆத்மாவுக்கு நான் இது கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லலாம். ஆனா எத்தனை பேர் உண்மையான விதத்துல வந்திருக்காங்க, எத்தனை பேர் உண்மையா அவங்க இருதய மனப்பூர்வமா அவங்க பாவத்தை நிமித்தம் உணர்த்தப்பட்டு அவங்க பாவம் மன்னிப்பு பெற்றவர்களை ரட்சிக்கப்பட்டவர்களை புதிய மனுஷியாக ரட்சிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்றதை இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு விசுவாசியும் கூட தங்களை தங்களை உணர்ந்து ஆலோசனை பார்ப்பது இந்த அதற்கான ஒரு தருணம் தான் இந்த கடைசி காலம். இன்னைக்கு நம்மளுடைய ஞானஸ்தானம் எப்படிப்பட்டதா இருந்தது அதையும் நம்ம உணரணும் பிரியமானவர்களே. நம்ம எப்படியாவது ஞானஸ்தானம் எடுத்தா போதும், ஞானஸ்தானம் எடுத்தா மட்டும்தான் நம்ம பரலோகம் போக முடியும், ஞானஸ்தானம் எடுக்கல நம்ம பரலோகம் போக மாட்டோம். அந்த ஒரு கான்செப்ட்லேயே வந்துட்டு இன்னைக்கு அநேகர் வந்துட்டு ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. அநேகர் வந்துட்டு நான் நரகத்துக்கு போவேன் அப்படின்ற ஒரு பயத்துல வந்துட்டு ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. அந்த அனுபவத்தின் கூட தான் இன்னைக்கு அநேகர் வந்துட்டு சபைக்கு வருகிறவர்களாக இன்னைக்கு அநேகர் இருந்திருப்பாங்க. அற்புதத்தை தேடி வருகிற அநேகர் இருந்திருப்பாங்க. அது அப்ப அது வந்துட்டு உண்மையான ரட்சிப்பா இருக்காது. இன்று ஒவ்வொருத்தருமே கர்த்தரன் கர்த்தரை நான் விசுவாசிக்கிறது கேட்குற ஒவ்வொரு இருதயமா மாறும்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே தங்களுடைய இருதயத்தை ஆலோசனை செய்து நம்ம உன் ரட்சிப்பு எப்படி இருந்தது, நம்ம ஆண்டவருக்குள்ள நாம் அவருக்குள்ள சுபாவம், அவருடைய சுபாவம் நமக்குள்ள இருக்கா, அவருக்கு பிரியமான விதத்தில் நம்மளுடைய வாழ்க்கை ஜீவிதம் இருந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தற்பரிசோதனை செய்து ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம் இந்த கடைசி காலத்துல. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த விசுவாசம் நமக்கு ரட்சிப்புக்கு, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு நமது விசுவாசம் மட்டும் போதாது, நம்ம புதிய மனிதனை மீண்டும் ஜனனம் அந்த ஒரு நிகழ்வு வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல வந்து நடந்திருக்கணும். இப்போ இந்த இன்னொரு வசனம் கூட சொல்லி, இந்த மத்தேயு 13வது அதிகாரம் அதுல 3ல இருந்து 8 வரைக்கும் நீங்க வாசித்தீர்களானா இது எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். அதாவது ஒரு விதை விதைக்கிறவங்க வந்துட்டு போறாங்க, ஒருத்தவங்க வந்து வழி அருகே வழியில வந்துட்டு அந்த விதையை விதைக்கிறாங்க, சில பேர் முள்ளுள்ள இடங்களை விதைக்கிறாங்க, இன்னொருத்தர் வந்துட்டு கற்பாறையில வந்துட்டு விதைக்கிறாங்க, ஒருத்தர் வந்துட்டு நல்ல நிலத்துல விதைக்கிறாங்க. இது நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஒரு உவமையா சொல்லியிருக்காரு. இப்போ நாமும் நம்முடைய ஆண்டவருடைய வசனத்தை எந்த இடத்துல விதைச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு அநேகர் வந்துட்டு விதையை விதைக்கிறோம், வசனமாகி அந்த விதையை விதைக்கிறோம். நிறைய பேர் சொன்னீங்க வசனமாகி விதையை விதைங்க, அது மத்ததை கர்த்தர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வசனம் விதையை மட்டும் விதைக்கிறீங்க. ஆனா எத்தனை பேர் வந்துட்டு அந்த நிலத்தை வந்துட்டு பண்படுத்திருக்கீங்கன்றதை பத்தி நம்ம பார்க்கணும். இப்ப நல்ல நிலம், இப்ப வழி அருகே இருந்தாலும் சரி, கற்பாறையில முள் உள்ள இடங்கள்ல, இப்படி இதை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே நிறைய தெரியுன்றதுனால நான் ஷார்ட்டா முடிக்கிறேன். வழி அருகே நம்ம சில பேர் விதையை விதைக்கிறாங்க, கற்பாறையில சில பேர் விதையை விதைக்கிறாங்க, முள்ளுள்ள இடங்களை ஒருத்தர் விதையை விதைக்கிறாரு, இன்னொருத்தர் நல்ல இடத்துல விதைக்கிறாரு. அப்போ இந்த வசனத்தை கேட்டு வந்துட்டு இந்த வழி அருகே விதைக்கப்பட்ட அவங்களோட இருதயம் எப்படி இருக்குன்னா, வசனத்தை கேட்டு அவங்க உணராதவங்களா இருந்திருக்காங்க, அதனால அவங்க வசனத்துல வந்துட்டு நிலை நிற்கல. இன்னொன்னு கற்பாறையில விதைக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா அது ஒரு அவங்க சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க, ஆனா அதை வந்து அது அவங்களும் வந்துட்டு நிலையா நிக்கல. அந்த வசனத்தை இன்னும் அந்த முள்ளுள்ள இடங்கள்ல விதைக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா, வசனத்தை விதைக்கப்பட்டதை பாத்தீங்கன்னா அவங்க இந்த உலக பிரகாரமான ஆசையிலும் அந்த உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தின் மயக்கத்திலையும் அந்த உலக பிரகாரம் கவலையிலையும் வந்துட்டு அவங்க திரும்ப பின்மாற்றத்துக்கு போறாங்க. ஆனா நல்ல விதையில நல்ல நிலத்துல விதைக்கப்பட்டவங்க மட்டும்தான் 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் கொடுக்கிறவங்களா இருக்காங்க. அது மாதிரிதான் பிரியமானவர்கள், இன்னைக்கு நாமும் அநேகருக்கு வசனத்தை சொல்லியிருப்போம். நாமளும் அநேக விதைகளை வந்துட்டு இது மாதிரி வசனத்தின் விதைகளை அநேகருக்கு வந்து விதைச்சிருப்போம். ஆனா நம்ம எத்தனை பேரு அந்த கலப்பையை கொண்டு நிலத்தை உழுது அதை பண்படுத்துறது போல எத்தனை பேர் நம்ம அவங்களோட இருதயத்தை வந்துட்டு கலப்பி அவங்க இருதயத்தை நம்ம உழுதிருப்போம். இப்போ யோசிச்சு பாருங்க, எத்தனை பேருக்கு அந்த வசனன்ற அந்த பூஸ்ட் நம்ம கொடுத்துருப்போம். நம்ம சாதாரணமா நீங்க இயேசுவை ஏத்துக்கோங்க, அப்ப நீங்க ரட்சிக்கப்படுவீங்கன்னு அந்த ஒரு விதையை மட்டும்தான் போடுவோம். ஆனா அந்த வசனத்தினுடைய ஆழங்களையும் அர்த்தங்களையும் அந்த பாவத்தை குறித்த குறித்த உபதேசத்தையும், அந்த கடினமான உபதேசம், நம்ம ஆண்டவர் நமக்கு கடினமான உபதேசம் கொடுத்தார், அந்த சத்திய வசனத்தை நம்ம எத்தனை பேர் நம்ம மக்களுக்கு வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அநேகருடைய ரட்சிப்பு எப்படி உண்மையான ரட்சிப்பா இருந்திருக்க முடியும்? இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு புதுசு புதுசா ஊழியங்கள் கொண்டு வராங்க. நம்ம ஆண்டவருடைய ஊழியங்கள் பெருகிறது நல்லதுதான். ஆனா அது எத்தனை பேர் வந்துட்டு சத்தியத்தின்படி உண்மையின்படியும் வந்துட்டு கொண்டு வராங்க இருக்குதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய ஆண்டவர் நம்ம விதையை விதைக்கும் போது அந்த ஒரு நிலத்தை வந்துட்டு பண்படுத்தணும், கலப்பை எடுக்கணும், பண்படுத்தணும். அது நல்லா வர்றதுக்கு அதுக்கு நல்லா கரெக்டான நேரத்துல தண்ணி பாய்ச்சணும். அது அறுவடை காலம் வரைக்கும் அதை நம்ம பாதுகாத்து அதை பாதுகாத்து அதை வைக்கிறது வந்துட்டு அந்த உழவனுடைய வேலை. அது மாதிரி தான் நம்மளோட ஆண்டவர் பிள்ளைகளை நாம இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு வசனன்ற ஒரு விதையை விதைக்கிறோம்னா நம்ம ஆண்டவருடைய வருகையின் வரைக்கும், அந்த அறுவடை காலமே, அந்த ஆண்டவர் வருகையின் அந்த முடிவு பரியந்த வரைக்கும் அவங்க அந்த வசனத்தை நிலைத்து நிற்கிறவர்களா இருக்கணும். அப்படி அந்த நிலைத்து நிற்கிறவங்களா இருக்கணும். நம்ம அனுதினமும் அவங்களுடைய இருதயத்தை பண்படுத்துறதுக்கு அது தேவையான நீர், வசனம்ன்ற அந்த நீர் நம்ம பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அதுல உள்ள சத்தியங்களையும் ஆழங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட பாவத்திலிருந்து மனம் திரும்புறதுக்கான அவங்களோட பாவ போதனையை வந்துட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு அதுல இருந்து அவங்க வெளியில வரணும், அவங்க ஒப்பு கொடுக்கணும். அவங்களோட முழு இருதயத்தோட அவங்க வந்துட்டு மனம் திரும்பணும். நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு நமக்கு ரட்சிப்பு கொடுத்தது வந்துட்டு சும்மா வெறுமனே ரட்சிப்பு கொடுக்கறது கிடையாது. நம்மளை வந்துட்டு அவரோட சுபாவமா மாற்றி அந்த உலக மனிதனோட சுபாவம் போய் அவருடைய சுபாவம் நமக்குள்ள இருக்கணும். அதுவும் நம்ம சுயமா மாறணும்ன்றது தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை கட்டாயத்தின் பேரிலோ இல்லை இது பண்றதும் இல்லை எச்சரித்தின் பேரிலோ கிடையாது. சுயமா ஒவ்வொரு மனிதனும் முடிவெடுத்து நம்முடைய ஆண்டவரோட நித்திய ஜீவனுக்கு வந்துட்டு தகுதி உள்ளவர்களாய் மாறணும். அது ஒவ்வொருத்தரும் சுயமா தான் முடிவெடுக்கணுமே தவிர அது இன்னொருத்தருடைய முயற்சியில எதுவுமே கிடையாது. அவருடைய இருதயத்துல அவங்க தான் சுயமா மாறணுமே தவிர இன்னொருத்தருடைய வலுக்கட்டாயத்தின் பேர்ல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. பிரியமானவர்களே, நம்ம சுயமா நாமளே முடிவெடுத்து நம்முடைய ஆண்டவர்கிட்ட நம்ம நாமே நம்ம ஒப்பு கொடுப்போம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு அநேகர் வந்துட்டு இன்னைக்கு ஜஸ்ட் பைபிள் ரீடிங் அது மாதிரி இருக்கு. நமக்கு ஆண்டவர் வந்துட்டு இன்னைக்கு கடைசி காலத்தை கொடுத்திருக்காரு. இந்த கடைசி காலம் வந்துட்டு இந்த கடைசி நாள், இந்த வீட்டுல இருக்கிற இந்த கொஞ்ச நாளுக்கு தான். இனி அடுத்தது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா ஆண்டவர் வரைக்கும் ரொம்ப சீக்கிரமா சமீபமா இருக்கிற இந்த காலகட்டத்துல இன்னும் இருக்கிற இந்த 14ஆம் தேதி இன்னும் கொஞ்ச நாட்கள் தான். இந்த கொஞ்ச நாட்கள்ல நம்ம ஆண்டவருக்காக அதிகமா நேரம் செலவழித்து நம்ம வசனத்தை படிச்சு அந்த வசனத்துல சொல்றபடி நம்முடைய வாழ்க்கை ஜீவிதத்திற்கான ஆலோசிச்சு அதை பரிசோதனை செய்து நம்முடைய ஆண்டவருக்கு சித்தமான விதத்தில் நம்மளை ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமான விதத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து குடும்பமாய் அவர்கிட்ட நம்ம ஜெபிப்போம். இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன். மீண்டும் இன்னும் இதுல இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு. இதை பத்தி கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு வீடியோ மூலமா நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.